Welcome to HRB Riya channel. வாங்க, இன்றைக்கி சொரைக்காய் வச்சு ஒரு புடி போடலாம். சூப்பராக இருக்கும், உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி, யூரின் நல்லா தாராளமாக போவோம். பல வியாதிகளை கண்டிக்க அந்த சொரைக்காய். இதை வச்சு நாம் அழகான முறையில் பசங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு பொடி செஞ்சுருவோம். வாங்க பார்க்கலாம். சொரைக்காய் அரிஞ்ச ரெண்டாக வெட்டிட்டேங்க. இந்த தோலெல்லாம் சுத்தமாக செதுக்கி எடுத்துடலாம். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். சுத்தமாக தோலை சீவி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கினேன். இப்போது பாதி சொரைக்காவை அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா கழுவி இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது சுத்தம் பண்ணி அடுப்பில் வச்சுட்டேன். சுத்தம் பண்ணி சொரைக்காவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போது 4 பேருக்கு செய்கிறதுனால நான் இப்போ 3/4 லிட்ரு தண்ணி ஊற்ற போகிறேன். அப்புறம் மாவுலாம் போடுறது இருக்குது, போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், சொரைக்காய் முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போது இந்த அரைப்படி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். 2 டம்ளர் மாவு. அதுக்கு ஒரு மூடி தேங்காவும் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் பாதி சேர்த்துக்கலாம் மாவுக்கு. கொஞ்சமாக இம்பிட்டுக்கொண்டு பெருஞ்சீரகமும் ஒரு மூடி தேங்காவும். இதை வந்து சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இப்போ சுடு தண்ணி மாவு சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடலாம். இந்த பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருக்கேன். புடி சொரைக்காய் புடின்னு சொன்னாக்கா இப்படி பிடிச்சி பிடிச்சி போடுறது தான் சொரைக்காய் புடி. கொழுக்கட்டை மாதிரி சின்ன சின்னதாக பிடிச்சி போட்டு வச்சுருக்கேன். இது ஈஸியாக சுருக்க செஞ்சிடலாம். இப்போ இதில் சேர்த்துடலாம். அடுப்பில் கொஞ்சம் சிம்மில் வச்சு இதை சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா கொழுக்கட்டையும் சேர்த்தாச்சு. இது நல்லா வேகட்டும். இப்போலாம் கிண்டி விடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். பாதி வெந்ததும் முக்கால்வாசி வெந்ததும் தான் கரண்டி போட்டு கிண்டணும். இந்த கொழுக்கட்டை ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போது பாக்கி இருந்த பாதி மாவில் தேங்காய் பாக்கி பாதி தேங்காவை ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பெருஞ்சீரகம்லாம் போட்டதுனால இந்த கலரில் இருக்குது. இதில் சேர்த்துடலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க.
நான் 4 பேருக்குள்ளே செய்கிறேன். இது 4 பேர் 5 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. சரிங்களா? கரையெல்லாம் இல்லை, கொலக்கட்டை அப்படியே கிடக்கு. மறக்காமல் கொஞ்சம் பெருஞ்சீரகம் தட்டி போட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு சேர்த்துடலாம். ஒரு கரண்டி நெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு பாதி வெங்காயம், நறுக்கின வெங்காயம், 2 வரமிளகாவை தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இந்த லேசாக கொஞ்சம் காரமாக, கொஞ்சம் உரப்பு மாதிரி காரமாக இருக்கிறது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ரொம்ப கருகெல்லாம் வேண்டில, இப்படி லேசாக தாளித்தா போதும். இப்போ அந்த சொரைக்காய் பொடியில் அதை சேர்த்துடலாம். இப்போது 200 கிராம் சீனி எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துடலாம். தித்திப்பு அவங்கவுங்களுக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போது சூப்பராக சொரைக்காய் பொடி ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தாங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது, சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு முறை என்ன செஞ்சு ஒரு தடவை செஞ்சால் மறுபடியும் மறுபடியும் சொரைக்காய் கிடைக்கக்குள்ளலாம் செய்வீங்க. வாங்க, இது செய்கிறதுக்கே சொரைக்காய் பொடியாக போகிறதா அதிக நேரம் ஆகுமே இல்லை யோசிக்காதுங்க. கரெக்டாக 15 நிமிஷம் தான் ஆச்சு. காலையிலையும் செய்யலாம், இதை மாலையிலையும் செஞ்சு சூடாக பரிமாறலாம். சரிங்களா? அருமையான சொரைக்காய் பொடி, சொரைக்காய் பாயாசம்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம்.